ஓம் நம சிவாய. சிவபெருமான் ருத்ர வடிவானவர். அவரை எவரொருவர் உண்மையான பக்தியுடன் வழிபட்டாலும் உடனடியாக மனமிறங்கி அவர்களுக்கு அருளை வழங்கக்கூடியவர். அதிலும் சிவனுக்குரிய பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் விரதமிருந்து வழிபடுபவர்களின் அனைத்து பாவங்கள் துன்பங்களும் நீங்கி அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். தொடர்ந்து 12 ஆண்டுகள் பிரதோஷ விரதமிருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவபெருமானுக்கு 8 விரதங்கள் மிக முக்கியமானவை. அவற்றுள் பிரதோஷமும் சிவராத்திரியும் மிக முக்கியமானதாகும். தினமும் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்கிறோம். தினமும் வரும் பிரதோஷ காலத்திற்கு நித்திய பிரதோஷம் என்று பெயர். தினமும் வரும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபட முடியாவிட்டாலும் திரையோதசி திதியில் வரும் பிரதோஷத்தன்று கண்டிப்பாக சிவ வழிபாடு செய்ய வேண்டும். அனைத்து வகையான தோஷங்களையும் நீக்கக்கூடியது பிரதோஷமாகும். வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு 2 பிரதோஷங்கள் வருவதுண்டு. பிரதோஷ விரதம் உயர்வானது என்றால் குறிப்பிட்ட சில கிழமைகளில் வரும் பிரதோஷம் அதிக மகிமை நிறைந்ததாகும். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை சனிமகா பிரதோஷம் என பெருமைப்படுத்தி சொல்வதுண்டு. அதேபோல் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கு சோமவார பிரதோஷம் என்று பெயர். பிரதோஷ விரதமிருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு துன்பங்கள் அனைத்தும் விலகும், நினைத்ததனைத்தும் நிறைவேறும். ஓம் ருத்ராய ரோகநாசாய அகச்சியரம் ஓம் நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த 2 மந்திரங்களையும் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்வது சிறப்பு. முடியாதவர்கள் ஒரே ஒரு முறையாவது சொல்வது நல்லது. பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களின் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும், என்ன கோரிக்கையாக இருந்தாலும் சிவபெருமானிடம் சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். தரித்திரம் நீங்கும், பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும், கடன் தீரும், எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். சிவனுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் பஞ்சராட்சர மந்திரத்தை போல் மற்றொரு புகழ்பெற்ற மந்திரம் ருத்ர மந்திரம். ருத்ர மந்திரத்தின் மகிமை என்ன என்பதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது என வேதங்கள் அனைத்திற்கும் முதன்மையானதாக விளங்கும் காயத்ரி தேவியே சொல்லியுள்ளதாக புராணங்கள் சொல்கின்றன. ருத்ர மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் நோய்கள், மன அழுத்தம், துன்பம், பயம், கிரகதோஷங்கள் நீங்கும். பொதுவாக எந்த ஒரு மந்திரத்தையும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சொல்வதால் 100 மடங்கு பலன் கிடைக்கும். அதுவே கோவிலில் அமர்ந்து சொன்னால் பல கோடி பலன்கள் கிடைக்கும். ருத்ர மந்திரத்தை சொல்லி நீங்கள் எதுவும் வேண்டிக் கொள்ளாவிட்டாலும் உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும் என்பதோ நம்பிக்கை. பிரதோஷ நாளில் பசுவுக்கு உணவளிப்பதும் அகத்திக்கீரை வழங்குவதும் வீட்டு தரித்திரத்தை விலக்கும், கடன் முதலான பிரச்சனைகள் தீரும்.
நாமும் பிரதோஷ நாளில் அந்த ருத்ரனை வேண்டி மனமுருகி வேண்டி நல்வாழ்வு பெறுவோமாக. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.